மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே, மங்கை 19. செல்லாவை அடி துவம்சம் செய்து கொண்டிருந்தாள் மிலானி. காவல் அதிகாரிகள் அவனை விசாரணைக்கென்று அழைத்து வந்தவர்கள் மிலானியிடம் ஒப்படைக்கவே அதன் பின்னே அவனுக்கு தெரிந்தது முத்துவும் மாரியும் அப்ரூவரான விஷயம். செல்லாவை பொறி வைத்து பிடித்தவள் உண்மையை தெரிந்து கொள்ளவும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பணத்திற்காக அழித்ததற்காகவும் அவனை நொங்கு எடுத்து கொண்டிருந்தாள். யாருடா உனக்கு ஆசிட் அடிக்க பணம் கொடுத்தது சொல்லுடா என கேட்டவாறே அவனது தோலை உரிக்க வலி பொறுக்க மாட்டாமல் உண்மையை கூற ஆரம்பித்தான். அன்று வாடா வேல்முருகா, எப்படி இருக்க? மெட்ராஸ் போனதுக்கப்புறம் ஆளே மாறிட்ட, சோக்கா வாழ்ற போல மாப்பிள நீ என கேட்டு அவனது ஈரப்பக்க தோள்களை அழுத்தினான். நீ வேற மாமா, என்ன இருந்தாலும் நம்ம மதுரை போல இல்லையே. என்ன வெயிலுங்கிற, என்ன மழைங்கிற, ரெண்டுமே வச்சு செய்து மாமா. பேசாம மதுரைக்கே வந்துடலான்னு இருக்கேன் என்றவன் புலம்பியதை கேட்டு பெரிதாக சிரித்தவன், சினிமால வில்லனாகிற உன் கனவு என்னாகிறது மாப்ள? எல்லாத்தையும் பொறுத்துட்டு போனாதானே பொழைக்க முடியாங்க. நீங்க ஏன் கூட இருந்திருந்தா உன்னை ராஜாவா பார்த்திருப்பேன். நீதான் ஆனந்தராஜு போல பெரிய வில்லனா வரணும்னு சென்னைக்கு போன. ஆனா பாரு, அவரே இப்ப காமெடியனா தான் நடிச்சிட்டு இருக்காரு. இதுல இவர் வில்லனா நடிக்க போறாராம் என கேலி செய்து பெரிதாய் செல்லா சிரிக்க, மாமா கேலி செய்யாதீங்க, நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நானும் பெரிய வில்லனா சினிமால வந்து காட்டுவேன். அப்ப கேலி செய்த உங்க வாயால பெருமையா பேசுவீங்க என்றான் முனைப்போடு. சாரிடா, நம்மளால ஒருத்தன் சினிமால நடிச்ச பெருமை தானே மாப்பிள்ள நமக்கு. என்ன விஷயமா மதுரைக்கு வந்த? உன்னை பார்க்க தான் வந்த மாமா என்றான். என்னையா? என்ன விஷயம் மாப்பிள்ள? ஒரு உதவி மாமா என்று தன்னோடு வந்தவனை அழைக்க அவனும் செல்லா முன்னாடி வந்து நின்றான். தன் முகத்தை மாஸ்க் மற்றும் கூலிங் கிளாஸ் போட்டு மறைத்தவன் தலையில் தொப்பியுடன் நின்றிருந்தான். யாரு மாப்பிள்ள இது? மாமா, சென்னையில தான் இவர் எனக்கு பழக்கம். ஏதோ சம்பவம் செய்யணுமா, மதுரைக்காரன் தானே, உனக்கு அந்த மாதிரி ஆட்களை தெரியுமான்னு கேட்டாரு. அதான் உன்கிட்ட கூட்டிட்டு வந்த மாமா என்றான். அண்ணாத்த, நேரா உனக்கு என்ன காரியமாகணுமோ அத்த சொல்லிட, மாமா முடிச்சு கொடுத்துருவாரு என்றான். உங்களுக்கு என்ன காரியமாகணும்? செல்லா கேட்க, எனக்கு ஒரு பொண்ணு மேல ஆசிட் அடிக்கணும். ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. வேலையை முடிங்க, பணத்தை வாங்கிக்கோங்க என்றான். செல்லா சந்தேகமாக வேல்முருகனை பார்க்க, மாமா சந்தேகப்படுறது மாதிரியெல்லாம் இல்ல, நமக்கு பழக்கப்பட்டவர் தான், நம்பி இறங்கு மாமா, பணம் வருதுல்ல என்றான். செல்லா சரி என்று ஒத்துக்கொள்ள செல்லாவிடம் சுடரின் புகைப்படத்தை கொடுத்தான். அந்த புகைப்படத்திற்கு பின் விலாசமும் இருந்தது. இந்த பொண்ணு மேலதான் ஆசிட் அடிக்கணும், பணம் எவ்வளவு வேணும்னாலும் தரேன் என்றிட மூவரும் பேரம் பேசி முடித்தார்கள். பாதி பணத்தை அப்பவே அவன் கொடுக்க வாங்கிக் கொண்டான். அண்ணாத்த, வேலை முடிஞ்சதும் நீ மீதி பணத்தை கூகுள் பே பண்ணிடு. அடுத்து லாக்டவுன் போடுவாங்களான்னு தெரியாது. மதுரைக்கு மறுபடியும் இ பாஸ் வேற எடுக்கணும் பாத்துக்க. அடுத்து என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு என்று பிகு பண்ண செல்லாவின் முறைப்பில் அமைதியானான். வேலை முடிஞ்சதை சொல்றேன், மீதி பணத்தை வந்து கையில கொடுத்துட்டு போங்க. தகவல் சொல்ல உங்க ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க என செல்லா அவனை பற்றி தெரிந்து கொள்ள கேட்க, பணத்தை நானே வந்து கொடுக்கறேன், வேலை முடிஞ்சதும் விஷயத்தை இவன்கிட்ட சொல்லிடுங்க என்றவன், என்னை பத்தி எந்த விஷயமும் தெரியக்கூடாது, சீக்கிரமா வேலையை முடிங்க என்றான். அன்று நடந்த உரையாடலை அப்படியே மிலானியிடம் சொன்னவன் பணத்தை கொடுக்கும்போது கூட அவன் அவ்வாறு வந்ததையும் முத்துவின் மேல் பொய்யான வழக்கை போட சொன்னது வரைக்கும் கூறி முடித்தான். மேடம், எனக்கு இதை தவிர அவனை பத்தி வேற எதுவுமே தெரியாது என்றான். அந்த வேல்முருகனுக்கு எல்லாம் தெரியும்ல, சென்னையில அவன் இருக்க அட்ரஸ் ஃபோன் நம்பரை கூட. எனக்கு அவன் விலாசம்லாம் தெரியாது மேடம், ஃபோன் நம்பர் மட்டும்தான் தெரியும் என்றான். அவனிடம் வேல்முருகனின் அலைபேசி எண்ணும் புகைப்படத்தையும் வாங்கிக் கொண்டனர். இங்கோ யாரும் சாப்பிடவில்லை. உணவை மறந்து உணர்வை மறந்து ஆளுக்கொரு மூலையில் கிடந்தனர். உள்ளே சுடர் தூங்க முயன்றவளை தூங்க வைத்து அவளோடு இருந்தவன் வெகு நேரம் சென்றே வெளியே வந்தவன் அவர்களை பார்க்க அவர்களது இருப்பே அவனது மனதை பிசைந்தது. எப்படி கலகலப்பாய் இருந்த குடும்பம் ஒரு துரோகத்தினால களை இழந்து இருக்குதே, இதை எவ்வாறு சரி செய்ய என யோசித்தான். கண்ணீரை சிந்தியபடியே ஆரஞ்சி அம்மாள் மதி தெய்வானை இருக்க இதுக்கு ஒரு முடிவு கட்ட எண்ணியவன், வீட்ல பொம்பளைங்க இருந்தாலே எப்படிதான்ப்பா, எந்நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டும் மூக்கு சிந்திக்கிட்டும் சாச்சா என அவன் அழுத்து கொள்ள அனைவரின் கவனமும் அவன் மேல் செல்ல மதிக்கு கோபம் வந்தது. என்ன, நாங்க எந்நேரம் அழுதுட்டு மூக்கு சிந்திட்டே இருக்கோமா? பின்ன இல்லையா, ஒண்ணுனா போதும் ஓன்னு அழறது. முடியலப்பா, கண்ணுல வாட்டர் ஃபால்ஸ் வச்சிருப்பீங்க போல, எதுக்கெடுத்தாலும் கண்ணீரை வடிக்கிறது. ஆம்பளைங்க நாங்க என்ன அழுதுட்டா இருக்கோம்? கடந்து போக என்ன பண்ணலான்னு நாங்க யோசிக்கல, நீங்க தான் அதை நினைச்சு நினைச்சு கண்ணீர் சிந்திட்டே இருக்கிறது என நொடித்து கொண்டான்.
ஆம்பளைங்க நீங்க மரக்கட்டையா இருந்தா நாங்க என்ன பண்றது டச்சப்? உங்களுக்கு தான் உணர்வு இல்ல, எங்களுக்கும் இல்லைன்னு நினைக்கிறியா? நீங்களாவது 4 இடம் சுத்திட்டு ஃப்ரெண்ட்ஸு, குடி, சிகரெட்டுன்னு உங்க ஃபீலிங்கை மறக்க எடுத்துக்கிறீங்க. ஆனா நாங்க அப்படியா? 4 சுவரை தவிர வேறு போக்கு இடமில்ல. சும்மா வாய்க்கு வந்ததை பேசாத. அவள் சீரியஸாக பேச, அடிய குண்டச்சி, ஏண்டி சீரியஸா பேசுற? நானே இவங்க நிலைமைய மாத்த கேலி கிண்டல் பண்ணா நீ ஃபெமினிசம் பேசிட்டே இருக்க. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணடி, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோடி. அவளிடம் கெஞ்ச, அட எருமை, முன்னாடியே சொல்ல மாட்டியா? கொத்த விட்டு காலையில மறந்த பசியை தூண்டி விட்ட, இப்போ பசிக்குதே என வயிற்றை தடவ, எஸ் குண்டச்சி, இனி நாம போடுற சண்டையில அப்படியே எல்லாரும் சாப்பிட வர வைக்கணும், ஓகேவா எனவும் டேல் என்றாள். ஆ, என்ன சொன்ன? நாங்க சிகரெட்டு தண்ணி அடிச்சு ஃபீலிங்கை மறக்கிறோமா? நாங்க அப்படி பண்ணா நீங்க என்னடி பண்றீங்க? கவலை மறக்க நல்லா கொட்டிக்கிறீங்க தானே? அப்பாப்பா, கொஞ்சம் கூட கவலை இல்லாம எப்படி தான் கொட்டிக்கிறீங்களோ பாரு, முன்னாடி எப்படி தப்பா போட்டிருக்க அரிசி மூட்டை என கேலி செய்ய அவனை முறைத்தவள், ஏன் ஏன் நீங்க பேர் அடிச்சு தொப்பைய வளர்த்துக்கலையா? என்னமோ எங்களை மட்டும் சொல்ற. ஏன் ஏன் நாங்க குண்டா இருந்தா உங்களுக்கு ஏன் வலிக்குது? உன் காசையா தின்னு நான் குண்டா இருக்கேன், ஏன் அப்பா காசுல தின்னு நான் குண்டா இருக்கேன்? உனக்கு என்ன வந்தது டச்சப்? ஏன் மாமா காசுடி நீ திங்க? இந்த வயசான காலத்துல அவர் உழைக்க வேண்டியதா இருக்கே என தலையில் அடித்து கொள்ள, ஹே என்ன அதான் ஆசையா என்ன பெத்தாருல, பெத்த என்னையா வளர்க்க வேணாமா? வளர்க்கணும்னா உழைச்சுதான் ஆகணும். என்னமோ ஊர்ல நடக்காத விஷயத்த உங்க மாமா பண்ற மாதிரி பேசுற, நான் சாப்பிட அவர் உழைச்சுதான் ஆகணும் எனவும், அவர் உழைக்கிறாருன்னு அளவா சாப்பிடுறியாடி? அப்பா லேடி கடோத்கஜன் மாதிரி தின்னுட்டே இருக்க, ஏன் அத்த உனக்கு ஆக்கி போட்டே காலத்தை கழிக்க வேண்டியதா இருக்கு என்று தலையில் அடிக்க, ஹே இவ்வளவு கஷ்டப்படுறவங்க எதுக்கு என்னைய பெத்தாங்களாம்? யாரு உன்னைய பெத்தா? தவிட்டுக்குள்ள வாங்கணும். ஆனா பாரு, உனக்கு சாப்பாடு போட்டு எங்க சொத்து தான் அழியுது என்றான். அவர்கள் இருவரது சண்டையை கவலையை மறந்து சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தனர் நால்வரும். அவர்களின் அரவம் கேட்டு சுடரும் எழுந்து வந்து நின்று பார்த்தால், யாரோட தோட்டுக்கு வாங்கணும்னு சொன்ன? ஒன்னதாண்டா புண்ணாக்குக்கு வாங்கினாங்க என் புண்ணாக்கு என்றாள். நான் புண்ணாக்குனா நீ சோத்து முட்டடி என்றான். நான் சோத்து முட்டையா? ஆமா, நீ சோத்து முட்டைதான். பாரு, எல்லாரோட சாப்பாட்டையும் சாப்பிட்டு சோத்து முட்டையா நிக்கிற. யோ, நான் எங்கயா எல்லாரோட சாப்பாட்டையும் சாப்பிட்டேன்? அவங்க போடுற மிச்சம் சொச்சத்தை தாண்டா நான் சாப்பிட்றேன். இவங்க வேணான்னு வைக்கிறத சாப்பிட்றதே என் பொழப்பா போச்சு. ஆத்தி, மிச்சம் சொச்சம் சாப்பிட்டே சோத்து முட்டையா இருக்கியே, உனக்கு தனியா ஆக்கி வச்சா என்னவா இருப்ப என அவன் வாயை பிளக்க கலைச்சுடர் சிரித்தே விட்டாள். அவள் சிரிப்பை பார்த்து நிம்மதியடைந்தவன் இன்னும் பேசுமாறு சைகை செய்தான். யோ, என்ன கலாய்க்கிறியா? எங்க அப்பா காசு வீணாக்க கூடாதுன்னு இருக்க மிச்ச சொச்சத்தையும் நானே திங்கிறேன். இப்ப கூட பாரு, இந்த தெய்வான மீன் குழம்பையும் மீனையும் வச்சுட்டு சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதை நினைச்சு காலையில இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்கு இருக்க அக்கறை இங்க இருக்க யாருக்கும் இருக்கா பாரு. இதுல உன் மாமா காசை நான் அழிக்கிறேன்னு சொல்றேன். உன் மாமா காசை கறியாக்குறது உன் அத்தை தெய்வானதான். அதை என்னன்னு கேட்க ஆளே இல்லை. வருத்தப்படுற என்னதான் எல்லாரும் பேசுறாங்க. சீரியஸாக காமெடி செய்து கொண்டிருந்தாள். யாருடி உங்க அப்பா காசை கறியாக்குனது? தெய்வானை வரிந்து கட்டி கொண்டு வர, நீதான் அங்க சமைச்சு வச்சது யாருக்கு சொல்லு தெய்வான? யாருக்காக? அது யாருக்காக? இந்த மீன் குழம்பும் வாசனை இழுக்கிற பொரிச்ச மீனும் யாருக்காக? அது யாருக்காக என பாட்டாகவே படிக்க, உங்களுக்காக தான் அடி சமைச்ச எனவும், எங்களுக்காக சமைச்ச சரி, எங்களை சாப்பிட கூப்பிட்டியா நீ என கூறவும் நாக்கை கடித்தவர் மணியை பார்த்தார். உன் கடமைய நீ சரியா செய்யாததுனால என்ன இவன் கத்த விட்டுட்டே இருக்கான் பாரு. என் தொப்பை கூட பசியின் கொடுமையினால வாடி போயிடுச்சு. தன் தொப்பையை தடவ, அரிசி மூட்டைக்கு ஃபீலிங்க பாரு என தலையில் அடித்து கொள்ள, இவன் என்ன சோத்து பட்டுன்னு சொல்றான், இதை தட்டி கேட்க ஆளே இல்லை. நான் யாரோ தானே வருத்தப்படுவது போல நடிக்க, நாங்க இருக்கோம் பப்ளு. சுடர் ஆஜராக கார்த்திக்கும் கலைமதியும் கண்ணடித்து கொண்டனர். மாமா, ஏன் அரிசி மூட்டை என்று கூறியவள் நாக்கை கடித்துவிட்டு, சாரி பப்ளு, என் தங்கச்சி அப்படி சொல்லாதீங்க மாமா ஆதரவாக பேச, இதுக்கு அவனே தேவல. மதி பாவமாக முகத்தை வைக்க அங்கே சிரிப்பலைகள்தான். சரி சரி, நேரமாச்சு, வாங்க சாப்பிட. அவிழ்க மேசையை நோக்கி நடக்க இவர்களின் கூத்தில் அனைத்தையும் மறந்து சாப்பிட அமர்ந்தனர். சரியாக கார்த்திக் போன் வர வெளியே சென்று பேசிவிட்டு வந்தவனும் அமர்ந்து உண்டான். அனைவரும் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தவன் பேச ஆரம்பித்தான். மாமா, நான் கலைய சென்னைக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அனைவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள சுடரை புரியாமல் எதற்கு என்று பார்க்க, எல்லாம் நன்மைக்கே. அவனும் கண்களை மூடித்திறந்து நம்பிக்கை மொழிந்தான். மங்கை 20. அனைவரின் கவனமும் கார்த்திக் மேல்தான் இருந்தது. ஏன் அவ்வாறு கேட்டான் என்ற கேள்வி அனைவரின் எண்ணத்திலும் ஓட கதிரே வாய்விட்டே கேட்டார். என்ன சொல்ற கார்த்திக், எதுக்கு சுடர சென்னைக்கு கூட்டிட்டு போறன்ற?
என்னதான் நாம சிரிச்சு பேசிக்கிட்டாலும் இன்னும் நீங்க யாரும் வதனா பண்ணின துரோகத்தை மறக்கல. முக்கியமா கலை. நம்ம முன்னாடி அவ சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. அந்த கஷ்டத்துல இருந்தா அவளை வெளியில கொண்டு வரணும்னா நிச்சயம் இங்க இருந்தா அது முடியாது மாமா. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அந்த துரோகத்தை ஞாபகப்படுத்தும். மீண்டும் மீண்டும் காயத்துல படுற கையை போல மேலும் மேலும் ரணத்தை தான் கொடுக்கும். அதுக்கு அவ ஏன் கூட சென்னைக்கு வந்தா புது ஆட்கள் புது சூழல் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை அவளுக்கு கொடுக்கும் மாமா. அதுக்கு தான் கலையை சென்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன் என்று விளக்கினான். அவன் சொன்னதை யோசிக்க சுடரோ மறுத்தாள். வேணா மாமா, நான் இங்கேயே இருக்கேன். எனக்கு புது ஆட்கள் புது சூழல் எதுவும் வேண்டாம் மாமா. எனக்கு இவங்களே போதும். புது ஆட்கள்னு பழகி மீண்டும் ஒரு துரோகத்தை என்னால சந்திக்க முடியாது மாமா, ப்ளீஸ் என்று பிளர்ச்சினாள். என்ன கலை சொல்ற நீ? இவங்களே போதுனா வீடே கதின்னு இருக்க போறியா? வீட்டுல ஒரு மூலையில துரோகத்தை நினைச்சிட்டு அழுது கரைய போறியா? மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. நல்லவனுக்குள்ளேயும் ஒரு கெட்டவனும் கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவனும் இருக்கதான் செய்வாங்க. அதுக்காக மனுஷங்களே வேணான்னு சொல்லி செவ்வாய் கிரகத்துல வாழ்வேன்னு சொல்வியா? எல்லா வகையான மக்களும் இருக்கதான் செய்வாங்க. அவங்கள சகிச்சுட்டு வாழ சொல்லல, கடந்து போன்னு சொல்றேன். கால்பந்து விளையாட்டை எடுத்துக்கோ ஏன், ரெண்டு அணியா பிரிஞ்சு விளையாடுவாங்க. நண்பர்களாகவே இருந்தாலும் எதிர் அணியினராக இருந்து விளையாடி கோல் கைப்பற்றுவான். நண்பன்னு சொல்லி விட்டு கொடுக்க மாட்டான். அதே போல எடுத்ததும் கோல் போட்டா அதுல என்ன சுவாரஸ்யம் இருந்துட போகுது கலை? நம்ம கோலை தடுக்க 4 பேரு, நம்ம கவனத்தை திசை திருப்ப 4 பேரும் நம்ம வெற்றியை பறிக்க ஒரு கூட்டமே இருக்கும். அவங்க எல்லாத்தையும் மீறி கோல் போடுறதுல தான் இருக்கு விளையாட்டோட சுவாரஸ்யம். அதே போல எடுத்ததும் உன் கனவை அடைஞ்சிட்டா உன் வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் இருந்துட போகுது சொல்லு? இப்படி 4 பேர் உன்னை கஷ்டப்படுத்த உன் லட்சியத்தை தடுக்கன்னு ஆட்கள் இருக்கதான் செய்வாங்க. அதை தாண்டி நாம நம்ம லட்சியத்தை அடையணும் கலை. நல்லா யோசி அண்ட் தயங்காத. இந்த முகத்தை வச்சுட்டு என்னால் அங்கே இருக்க முடியுமா வாழ முடியுமான்னு என்னை தயங்காத. இது உன் முடிவு தான். இந்த முகத்தோட நான் ஜெயிக்கணும்னு சொன்னது நீதான். முடிவு எடுத்த பிறகு தயங்குறது ரொம்ப தப்பு. நீ என்ன நம்பி வா என்றான் விழிகள் முழுவதும் காதலை தேக்கி. ஆனால் பாவம் அவனுக்கே தெரியவில்லை அவளுக்கு துரோகம் செய்யப்போகும் சூழ்நிலை வரும் என்று. சுடர் தயங்கி தன் தாய் தந்தையை பார்க்க அவர்களும் அவளை அவ்வாறே பார்த்தனர். எதுக்கு இப்படி ஒவ்வொருத்தரை பார்த்து தயங்குறீங்க? எனக்கு கார்த்திக்கு சொல்றதுதான் சரின்னு படுது. எப்படியும் என் பேத்தி அந்த வீட்டுக்கு போய் தானடா வாழப்போறா, அனுப்பி வையேன். உனக்கு இப்போ அவளை அனுப்ப தயக்கமா இருந்தா ரோகிணிய வர சொல்லி ரெண்டு குடும்பமும் பேசி கொஞ்சம் சொந்த பந்தங்களை கூட்டி கல்யாணத்தை முடிச்சு மொத்தமா அவளை அங்க அனுப்பி வையுங்கிறேன் நமக்கு சுடரோட சந்தோஷந்தாண்டா முக்கியம். இங்கிருந்து அவ அந்த சனியம் பிடிச்சவளோட நினப்புல அழுது வடியணுமா? என் பேத்திக்கு வந்த கஷ்டகாலம் எல்லாம் ஒழியட்டும்டா. இனியாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும். அதான் பஸ் எல்லாம் ஓடுதே, ஏன் அவளை வர சொல்லுடா, இதுக கல்யாணத்தை பேசி முடிச்சிடுவோம் எனவும். அப்பா, இப்பதான் என் கிழவி ஒரு நல்ல யோசனை சொல்லியிருக்க. வயசானா அறிவு மங்குன்னு சொல்லுவாங்க, ஆனா நம்ம கிழவிக்கு ஷார்ப் ஆகுதே எப்படி? மதி கிண்டல் செய்ய, ஆமாண்டி, வயசானா அறிவு மங்குதான், ஆனா உனக்கு ஏன் வயசு வந்தாலும் அறிவே வளராது. பாரு, மீன் சாப்பிட சொன்னா குரங்கு கொய்யா பழத்தை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற என கேலி செய்ய அனைவரும் சிரித்தனர். உன்னை பெருமையா சொன்ன பாரு, என்ன சொல்லணும் என்று தலையில் அடித்து கொண்டாள். கதிரு, நீ என்ன முடிவெடுத்திருக்க? மா, இதுல நம்ம முடிவு மட்டும் முக்கியம் இல்ல, வாழ போற இவங்க முடிவு தான் முக்கியம். அப்புறம் ரோகிணிக்கு என இழுத்தார். ரோகிணிக்கு என்னடா அவர் கேட்க கதிர் கார்த்திகையும் சுடரையும் கண்டு சொல்ல தயங்கினார். அவனுக்கு அவர் சொல்ல வந்தது புரிந்தது. அம்மாக்கு சுடர்னா இஷ்டம் மாமா, கண்டிப்பா அவளை எந்த நிலையிலையும் ஏத்துப்பாங்க. நான் என்ன சுடருக்கு நடந்த விஷயத்த சொல்லல, சொன்னா வருத்தப்படுவாங்கன்னு தான் மறைச்சேன். உண்மை தெரிஞ்சா என்ன என்ன கதி ஆக்க போறாங்கன்னு தெரியல என்று கூறி சிரித்தவன், நான் அவங்க கிட்ட பேசி வர சொல்றேன் மாமா, பெரியவங்க பேசி எந்த முடிவை பார்க்க சம்மதம்தான் என்று சுடரை பார்க்க அவள் தலை குனிந்து வெட்கம் கொண்டவள். எனக்கும் என்று தன் தட்டை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். சுடர் ஒத்துக்கொண்டது தெய்வானைக்கும் கதிருக்கும் பெரும் பாரம் இறங்கியது போல இருந்தது. எங்கோ மிலானி வேல்முருகனின் எண்ணிற்கு அழைத்து பார்க்க அது அணைத்து வைக்கப்பட்டு இருந்தது. அந்த எண்ணை வைத்து சென்னையில் உள்ள அவனது விலாசத்தை கண்டறிய சொன்னவள் சென்னை காவல் நிலையம் முதன்மை அலுவலகத்திற்கு அவனது புகைப்படத்தை அனுப்பி தகவல் சொல்ல சொல்லியிருந்தாள். பிடிபட்ட மூவரையும் நாளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் வேலையில் இறங்கினாள். தன் வக்கீலை கொண்டு ஜாமீனில் எடுப்பதாக கூறிய கணவனிடம் முழு மனதோடு தான் எந்த தண்டனையை ஏற்கப் போவதாக கூறியவள் அவனது உடல் நலம் கருதி, குடிக்காதீங்க ரித்திக், எனக்கு நீங்க வேணும் ப்ளீஸ் என கெஞ்சி சத்தியம் வாங்க தன் மனைவியின் சந்தோஷத்திற்காக சத்தியம் செய்தான். முத்து அரெஸ்டான செய்தியை கேட்டு நாகராஜ் மட்டுமே அவனை சந்திக்க வந்திருந்தான். அவனிடம் ஏன் இவ்வாறு செய்தாய் என்று விளக்கம் கேட்க முடியவில்லை. தன் மனைவிக்காக தானே செய்தான் என்று குற்ற உணர்வு அவனுக்கு இருக்க அவன் கையை பற்றி மன்னிப்பு கோருவதைத் தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. மீடனின் ஆட்சி வானில் தொடர ஏகாந்த வேளையில் ஏதேதோ சிந்தித்துக் கொண்டிருந்தான் கார்த்திக். மத்தியானத்தில் மிலானியிடம் வந்த தகவலை தான் எண்ணிக்கொண்டிருந்தான். அவள்தான் வேல்முருகனையும் அந்த முகம் தெரியாத நபரை பற்றியும் சொன்னாள். மிஸ்டர் கார்த்திக், சென்னையில உங்க ஃபேமிலியை தவிர வேற யாரும் சுடருக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? சுடர் கடைசியா எப்ப சென்னைக்கு வந்தாங்க என கேட்க அவனும், எங்க குடும்பத்தை தவிர அவளுக்கு யாரையும் தெரியாது. அண்ட் அவ கடைசியா அவ 12th படிக்கும்போது வந்தது மேடம் என்றான்.
வதனாவை போல யாரோ சுடரை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க தான் இதை செய்து இருக்கணும். அந்த வேல்முருகனோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணோம், கிடைக்கல. அவனை பத்தின தகவல் கேட்டிருக்கேன். அவனை வச்சு தான் அக்யூஸ்டை பிடிக்க முடியும். அண்ட் உங்க பக்கமும் யாராவது டவுட் படும்படியா இருந்தா விசாரிங்க என்று அவள் பேசியதையே அசை போட்டான். அவனது அலைபேசி அழைக்க அதில் கேத்ரின் பெயர் திரையில் மின்னியது. மதுரை வந்ததிலிருந்து அவன் அவளுக்கு அழைக்கவே இல்லை என்பதால் அவளை அழைத்திருக்க அவளிடம் தோழி என்ற முறையில் அனைத்தையும் சொல்ல ஆறுதல் மொழிந்துவிட்டு வைத்தாள். மீண்டும் அவன் யோசனையில் மூழ்க அவனை காண சுடர் வந்தாள். அவள் வந்தது கூட தெரியாமல் மூழ்கிய யோசனையில் முத்தை தேட சுடரின் உழுக்கலில் நினைவுக்கு திரும்பினான். அப்படி என்ன மாமா யோசனை உனக்கு, நான் வந்தது கூட தெரியாம என கேட்டு அவள் பக்கத்தில் அமர்ந்து அவனது புஜத்தில் தலை சாய்த்தாள். காதலாய் அவனுடன் அவள் பேசாவிட்டாலும், காதலை வாய்மொழியில் சொல்லாவிட்டாலும் மனமுழுக்க அவனை தான் நிறைத்து வைத்திருக்கிறாள். வெறும் மாமன் மகன் மட்டுமல்ல அவன் அவளுக்கு, நல்ல தோழன் அவளுக்கு. காதலாக இருவரும் பேசாவிட்டாலும் அனைத்தையும் பகிர்ந்து நல்லது கெட்டது அலசி அவன் அவளுக்கு தீர்வு சொல்வதும் கேலி கிண்டல் அறிவுரை அதட்டல் என அவளுக்கு எல்லாமுமாக இருக்கிறான். தன் புஜத்தில் தலை சாய்த்திருந்தவளின் தயக்கத்தை அறிந்தவன் அவள் தாடையை கை வைத்து முகத்தை நிமிர்த்தி அவள் காது மடல் அருகே வந்து, நீ ஏன் கூட வாழப்போறியா, இல்ல உன் அத்தை கூட வாழப்போறியா என கேட்டு பெண் அவளை சிவக்க வைக்க அவன் கையை தட்டிவிட்டு தன் வெட்கத்தை மறைக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளை பின்னே அணைத்தவன் தோளில் தாடையை பதித்து பதில் என்று கேட்க பாவையானவளோ அவன் கைச்சிறையில் சிறைப்பட்டு பறக்கத் துடிக்கும் பட்டாம்பூச்சியாக பறக்க காத்திருக்க மேலும் அவனே, அம்மா நிச்சயம் சம்மதிப்பாங்க, நீயும் நானும் ஹாப்பியான லைஃப் வாழத்தான் போறோம் கலை என்று கன்னத்தில் இதழை பதிக்க அவன் அசந்த நேரம் அவனது சிறையிலிருந்து பறந்து விட்டாள் அந்த பட்டாம்பூச்சி. மறுநாள் அனைவரும் நீதிமன்றத்தில் கூடியிருந்தனர் தீர்ப்புக்காக.